அன்பான கடக ராசி நேயர்களே ராசி மண்டலத்தில் சந்திரன் அதிபதியாக இருக்கிறதுனால அன்போடவும் தாய்மை உள்ளத்தோடவும் கருணை மிக்க இதயம் கொண்டவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க மென்மையாக பேசக்கூடியவங்களாக இருப்பீங்க நீர் ராசி அப்படிங்கிறதுனால உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவீங்க சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது ஓடி போய் முதல்ல உதவி செய்கிறது கடகராசிக்காரங்களாக தான் இருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சுமூகமாக முடிச்சு வைக்கக்கூடிய திறமை கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு சண்டை இருக்குது அப்படின்னா இவங்க ஒரு பக்கமாக பேசாமல் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம்தான் இவங்க பேசுவாங்க இவங்களே தப்பு செஞ்சால் கூட அதை ஒத்துக்கவும் செய்வாங்க தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பாங்க நீதிக்கும் நேர்மைக்கும் ரொம்பவே கட்டுப்பட்டு நடப்பாங்க மனதளவில் ரொம்பவே உறுதியானவங்க நேரங்களில் சுயநலமாக செயல்படுவாங்க ஆனாலும் மற்றவங்களை கெடுக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க இவங்களுக்குள்ள கற்பனை திறன்கள் அதிகமாக இருக்கும் தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுல கற்றுக்கக்கூடிய ஆர்வம் நிறையவே இருக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்காக முழு மனசோடு போராடுவாங்க கடக கடகராசிக்காரங்க ஒருத்தரை காதலிக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை துணையை என்னைக்குமே பிரிய மாட்டாங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டுமே அதிகமாக செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்களுக்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு துணிஞ்சு இருப்பாங்க இவங்க நேசிக்கிற அளவுக்கு இவங்களுடைய துணை இவங்களை நேசிக்க மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கைகளை எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக தான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க தான் கிட்ட பழகிறவங்க கிட்ட பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க தகுதி அந்தஸ்து பார்க்க மாட்டாங்க நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரிச்சு பார்க்க தெரியாது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பழகுவாங்க ஒரே மாதிரி பேசுவாங்க எப்போவும் சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க வெளியே பாக்குறதுக்கு இவங்க கடினமானவங்களாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ரொம்பவே மென்மையானவங்க புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகி சீக்கிரமே நண்பர்களை இவங்க இவங்கக்கிட்ட நல்ல குணங்கள் இருக்கிறதுனால இவங்களை பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க ஜோதிட உலகத்தில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி இருக்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் தன்னுடைய ராசியை மாற்றுவார் அதன்படி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் இருந்துட்டு வராரு இது சுமார் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு நீடிச்சிருந்தது வரக்கூடிய நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பது இருபது மணிக்கு மீன ராசியிலிருந்து தன்னுடைய நேரடியான இயக்கத்தை தொடங்க போகிறாரு இதனுடைய விளைவுகள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்கப் போகுது சனி பகவான் இந்த மாற்றத்தை தொழில் மற்றும் லாபஸ்தானத்தில் செய்ய போகிறாரு நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது வெற்றிகரமான இடமாற்றங்கள் கிடைக்கும் மற்றும் உங்களுடைய நல்ல பெயரை வாங்குவதற்கு சூழ்நிலைகள் சரி அமைய போகுது உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சிறப்பான திட்டங்களை நீங்க போட்டுக் கொடுப்பீங்க தொழில் முனைவோர்களுக்கு தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அத்தனை உதவிகளும் முதலீடும் வந்து சேரும் லாபகரமான மற்றும் சொத்து ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும் உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை அதிகமாக தொடங்குவீங்க சனியினுடைய நேரடியான ஆற்றல் விடாமுயற்சி மற்றும் உங்களுடைய கடின உழைப்புக்கு தகுந்த வெகுமதிகள் எல்லாம் கிடைக்கப் போகுது வியாபாரத்தில் நம்பிக்கை அதிகரிக்கப் போகுது நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டு நிற்குது அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல செய்திகள் நடக்கப் போகுது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்து பிரிஞ்சிருப்பாங்க அவங்க மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது கல்வியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களுக்கும் போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கும் அவர்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும் இந்த வக்கர சனி பயிற்சியில் கூடுதலான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னா சனி பகவான் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது முக்கியம் திருநள்ளாறு போன்ற சனி ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்களை கொடுக்கும் சனி பகவானுக்கு பிடித்தமான உணவுகளை சாப்பிடலாம் கருப்பு நிற ஆடைகளை அணிவது தவிர்க்கலாம் ஏழைகளுக்கும் முதியவர்களுக்கும் உதவி செய்கிறது உங்களால் முடிந்த வரை அன்னதானங்கள் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியங்களை சேர்க்கும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்ல சோம்பல் இல்லாமல் கடினமாக உழைக்கிறது நேர்மையாக இருப்பது நியாயத்துடன் நடந்து கொள்வது சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு மிக உதவியாக இருக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கு தகுந்தபடி அதற்கேற்ற பரிகாரங்களை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது கிடைக்கும் இல்லை என்னால் எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு தவறான செயலுக்கும் இடம் கொடுக்காம நேர்மையாக நடந்துக்கணும் சோம்பல் இல்லாமல் இருக்கணும் பொய் பேசுதல் மற்றவர்களை பற்றி அவதொரு பரப்புதல் தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சது மாதிரி காட்டிக்கிறது இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் பேராசைன்னு எதுவுமே இல்லைங்க ஆரோக்கியமான சாப்பாடு தனக்குன்னு சந்தோஷமா ஒரு குடும்பம் மனசுக்கு பிடிச்ச வீடு தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு வருமானம் அதோட எப்பவும் உடல் ஆரோக்கியமும் நிம்மதியும் தூக்கமும் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க முக்கியமா நான் இந்த வாழ்க்கையில கஷ்டங்கள் அனுபவிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஆனா என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க இதுக்கப்புறமாவது இந்த வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தீங்க ஆனா இந்த பத்து மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட உங்களுக்கு முழுசா நிறைவேறலை உங்க வாழ்க்கையே ஒரு கனவு மாதிரி தான் இன்னமும் போயிட்டு இருக்கு ஒரு நல்ல பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள் போதுமான அளவுக்கு கிடைச்சிருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லை உங்களுடைய முகத்துல முன்ன மாதிரி தேஜஸ் இல்லை ஆனாலும் உங்களை பார்க்கறவங்க எல்லாரும் இவங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க ராஜ வாழ்க்கை அப்படின்னு பேசுவாங்க ஆனா உண்மையான நிலைமை உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தான் தெரியும் எதை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும் கைக்கு எட்டும் ஆனா வாய்க்கு எட்டாது இப்ப கூட உங்களுடைய மனசை தொட்டு பாருங்க உங்ககிட்ட எல்லாமே இருக்கும் ஆனா எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க எப்பெல்லாம் இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து உங்களை முடக்கி போடுதோ அப்பெல்லாம் உங்க மனசுக்குள்ள தோணும் யாராவது எனக்கு இதை முன்னாடியே சொல்லியிருக்க மாட்டாங்களா எனக்காக ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா நான் கீழே விழும்போது கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா இவ்வளவு கஷ்டத்தையும் வேதனையும் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறேன் என்னோட கஷ்டத்தை காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா ஆறுதலாக நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு உங்கள் மனசு ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கும் இது வரைக்கும் உங்கள் மனசுல இருந்த அத்தனை கேள்விகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாகத்தான் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு உங்க வேலையில நீங்க எப்பவுமே தான் இருப்பீங்க கஷ்டப்பட்டு தான் உழைப்பீங்க ஆனாலும் உங்களுக்கான வருமானம் குறைவா வந்திருக்கும் சிலருக்கு பாத்தீங்கன்னா சொந்த வீடு இல்ல சொத்து பணம் இல்ல அப்படிங்கறதுனாலயே திருமணம் எல்லாமே தள்ளி தள்ளி போயிருக்கும் நீங்களா ஏதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஆரம்பத்துல எல்லாம் சரியா போனாலும் கடைசி நேரத்துல எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல எனக்கு உன்ன பிடிக்கல அப்படின்னு காலை வாரி விட்டுருவாங்க இது மாதிரி அதிகமான தோல்விகளை சந்திச்சது நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க உங்களை விட்டுட்டு வேணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் போனாலும் ஒரு வாய்ப்பு போனாலும் அதுக்காகவெல்லாம் இனி வருத்தப்படாதீங்க குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துட்டு இருக்கும் இது வரைக்கும் பணம் பிரச்சனை கடன் பிரச்சனை சொத்து தகராறு குடும்ப இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களை நிம்மதியாக சாப்பிட விடாது நல்லா தூங்க விடாது இதையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ எதுக்குடா இந்த வாழ்க்கை பேசாமல் நம்ம பிறக்காமலே இருந்திருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுடைய மனசில் எண்ணங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அதுக்காகவெல்லாம் இனியும் நீங்கள் வருந்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுடைய ராசி அதிபதியால் உங்களுடைய வாழ்க்கை மீண்டு வரப்போகுது நீங்கள் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்க போகிறீங்க அது மட்டும் இல்லைங்க சூரியன் செவ்வாய் சுக்கரன் புதன் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாங்க இந்த கிரகங்கள் எல்லாமே உங்கள் தொழிலையும் குடும்பத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து சில வாய்ப்புகளையும் உங்களுக்காக உருவாக்கி கொடுக்க போகிறாங்க இனிமே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே துல்லியமாக இருக்கும் உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே நூறு சதவீதம் தெளிவாக இருக்கும் உங்களுக்கான தலைமை பண்பு கிடைக்கும் பொறுப்புகள் அதிகமாகும் உங்களை மற்றவங்க கவனித்து பார்க்க போகிறாங்க உங்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் வைக்கிற மாதிரியான செயல்களை இனிமே தான் நீங்கள் செய்ய போகிறீங்க நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்க போகுது இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் தயங்கி தயங்கி இருப்பீங்க ஆனால் இனிமே நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு துணிஞ்சு செய்ய போகிறீங்க இதன் காரணமாக உங்களுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு யாருமே இருக்க போகிறது எதிரிகள் இருந்தாலும் யாரும் குறுக்க வர மாட்டாங்க உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த இங்கே யாராலேயும் முடியாது புதனும் சுக்கிரனும் உங்களுடைய பேசும் திறனுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கும் காரணமா இருக்க போறாங்க உங்களுடைய பேச்சில் ஒரு காந்த சக்தி இருக்க போகுது புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீங்க உங்களுடைய நண்பர்கள் வட்டம் விரிவாக போகுது குடும்பத்துல இதுவரைக்கும் சில மனிதர்களுடைய இழப்புகள் இருந்திருக்கும் இனி எப்படி வாழ போறோம் அப்படிங்கிற சந்தேகத்தோட கூட நீங்க வாழ்ந்திருக்கலாம் ஆனா இதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு மாறி அமைய போகுது குருபலன் உங்களுக்கு சரியாக அமையும் போது நல்ல ஒரு அழகான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைய போறாங்க அதுவும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு கிடைக்க போறாங்க குடும்ப பொருளாதார சூழ்நிலை ரொம்பவே முன்னேற்றம் அடைய போகுது புதிதாக உங்களுக்கு சொந்த வீடும் சாத்தியமாகும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க உங்களுடைய புதிய சிந்தனைகள் உங்களை பிரபலமாக்க போகுது ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும் கணினி துறையில வேலை செய்கிறவங்களுக்கு அதிக வருமானமும் பதவி உயர்வும் கிடைக்க போகுது இது வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீண்ட நாட்கள் வராமல் இருந்துச்சுன்னா அதுவெல்லாம் ஒரே தவணையில முழுசா கிடைக்க போகுது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உங்களுடைய தயாரிப்புகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க தொழில் சம்மந்தமாக நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை போராட்டத்தோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க அதுவெல்லாம் இனி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார் பைக் எல்லாமே வாங்குவீங்க சொத்து நிலம் எல்லாமே உங்களுக்கு தானா வந்து அமைய போகுது பல வருஷங்களா நீங்கள் எல்லாம் தொழில முதலீடு செஞ்சே நீங்க பழக்கப்பட்டுட்டீங்க ஆனா முதன்முறையா நீங்க சேமிச்சு வைக்கிறதுக்கும் உங்க சுய தேவைகளுக்கும் ஒரு பெரிய தொகை லாபமா உங்களுக்கு கிடைக்க போகுது இது மாதிரி செல்வ வளம் உங்களுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அந்த பணத்துக்கும் செல்வத்துக்கும் நீங்க நன்றி உணர்வோட இருக்கணும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இருபது வயசுல இருந்தாலும் சரி அறுபது வயசுல இருந்தாலும் சரி சரியா சாப்பிடாம தூக்கம் இல்லாம மனசுல எதையோ ஒன்று நினைச்சிட்டு கவலையோட இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துச்சு இனி இதுவெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறப்போகுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மீண்டு வரப்போகுது நீங்க தொழில் செஞ்சாலும் மாத சம்பளத்துக்கு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு சின்ன பகுதியை உங்க எதிர்கால தேவைகளுக்கு சேமிக்கிறது மட்டுமல்லாம யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை சின்ன சின்னதா செய்ய ஆரம்பிங்க அதுவெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து கொடுக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான கடன்களை வாங்கிட்டு இருந்தீங்க இனி முடிஞ்ச வரைக்கும் கடனே வாங்க போறது இல்லை அப்படிங்கிறத மனசுல நிலைநிறுத்திக்கிங்க கடன் மட்டும் வாங்கனீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு நிம்மதி போயிடும் குடும்பமும் தொழிலும் உங்களுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க சரியா கவனிக்கலீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே முடங்கி போயிடும் எப்பவுமே உங்க வாழ்க்கையில இந்த ரெண்டுக்கும் நீங்க கூடுதலான கவனத்தை செலுத்தணும் இன்னும் சில பேர் நினைக்கலாம் இதுக்கெல்லாம் எங்கிட்ட எங்கப்பா பணம் இருக்கு நான் எல்லாத்துக்கும் கடன் வாங்கி தான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறேன் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னலாம் நீங்க சொல்லலாம் இனிமேலும் அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வராது நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கும் கடனை எல்லாம் கட்டுறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை கொடுக்க போகுது இதுவெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா நான் ராசி இல்லாதவன் என்னால இதுவெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னலாம் எப்பவும் கேள்விக்குறியோட இருக்காதிங்க முழுசா நம்புங்க இனி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும் உங்களுக்காக வரக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்களும் சில மனிதர்களும் எப்பவுமே உங்க கூடவே சுத்திட்டு இருப்பாங்க இதை மட்டும் சரியா புரிஞ்சு நடந்துகிட்டீங்கன்னா உங்களை மாதிரி இந்த உலகத்துல யாராலையும் வாழ முடியாதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கும் போது புது மனுஷனா இருப்பீங்க அதனால இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எதையுமே சந்தேகப்படாதீங்க உங்களுடைய கடமையை மட்டும் எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க மீதி எல்லாத்தையும் ரகநிலைகளும் உங்களுடைய குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும் பொழுது சுய ஒழுக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும் பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் பழகும்போது ஒரு லிமிட்டோட பழகணும் அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்கிறத நீங்கள் நிறுத்திக்கணும் பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா யாரையும் நீங்கள் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க எந்த இடத்துலையும் வாக்குறுதியை கொடுத்துறாதீங்க நீங்கள் உங்களுடைய மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும் பயந்து வேலை செஞ்சால் போதும் உங்களுடைய வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்க போகுதுங்க மூன்றாவது நபருடைய வாழ்க்கையிலையோ அவங்க விஷயத்திலையோ நீங்க தலையிடுறத தவிர்த்துக்கணும் இதையெல்லாம் நீங்க கவனமா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா ஆரோக்கியத்தோட முழு நிம்மதியோட ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகுதுங்க